ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஒரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் நாளில் ஆட்சி பெற்று ஆட்சி உச்சம் பெற்று இருப்பது, அதே இது ராசியில் குரு இருப்பதும் வெகு சிறப்பான முன்னேற்றமான காலம். 5 கூடிய சுக்கிரன் 3இல் மறைவு பெற்றாலும் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது தொழில் வளங்களில் நல்லா மேன்மை ஏற்படுத்தும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் டெய்லரிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் எதிர்கால சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செவ்வாயுடைய அமைப்பு குரு பார்வையோடு இருப்பதால் அதில் நல்ல முன்னேற்றங்களையும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், பதவி உயர்வை உண்டாக்கும். உத்தியோகத்தில் ஏற்கனவே பல இடையூறுகளை இடைஞ்சல்களை சந்தித்து வந்தவங்க புறமே இப்போ நல்ல காலமாக இருக்கும். புரட்டாசி 23ஆம் தேதி குரு வக்கரம் பெற்று 2ஆம் இடத்தில் வருவதும் வெகு சிறப்பான முன்னேற்றங்கள். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே ரொம்ப நாளாக திருமணம் முடியாமல் இருந்தவங்களுக்கு புறாமே இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு புறாமே திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும். அதற்குண்டான வாய்ப்புகள் வீடு தேடி வரும் புரட்டாசி மாதம். ஏற்கனவே வேலையில் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு மாற்றங்களை ஏற்படுத்தும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடும் மாணவிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவியில் அந்யோன்யங்கள் அதிகமாக ஏற்படும். நல்லா அதில் நல்லா அனுசரித்து போகக்கூடிய சில மாற்றங்களை உண்டாக்கும். லக்னத்தில் குரு இருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பது, கலசரஸ்தானத்தை பார்ப்பது மனைவி வழியில் நல்ல பல நன்மைகளை ஏற்படுத்தும். 9ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று ராகுவோடு சம்மந்தப்பட்டிருப்பது ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாமே நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபங்களும் எதிர்பார்த்த தனவரவை உண்டாக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதையும், அல்லது உயர்கல்வி இங்கே உள்ளேருந்தே நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். மெயினாக அந்த ரசாயனம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி கட்டிடம், கலை சம்மந்தப்பட்டது இந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாமே நல்ல பதவி உயர்வு முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஐடி பில்லு அதே மாதிரி புதன் ஆட்சி பெற்று சூரியனோட சம்மந்தப்படுவதும், 5ஆம் இடத்துக்கு மாறி குரு பார்வையை பெறுவதும் உங்களுக்கு சாஃப்ட்வேரு, IT field இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை, அதேமாதிரி அச்சுத்துறையில் இருப்பவங்களுக்கு, பத்திரிகை துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து நல்லா அந்த கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதங்கள் வந்து எல்லாமே வலுவான அமைப்பு. லக்னத்தில் குரு இருந்தாலும் அடுத்த 23ல் 2ஆம் இடத்துல மாறினாலும் உங்களுக்கு 3இல் சுக்கிரன் இருந்து இந்த மாத கடைசியில் 4ஆம் இடத்தில் வந்தாலும் நீசபங்க ராஜயோகத்தையும் அடைய போகிறார். ஏன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இந்த மாத கடைசியிலே உங்களுக்கு ஏற்படும். அப்படிங்கும்போது நல்ல முன்னேற்றங்கள் தான் இருக்குது. எந்த வகை பார்த்தாலும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த மிதுன ராசிகளில் வணங்க வேண்டியது புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு வந்து 2 நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளவரசர் குமரன். நன்றி, வணக்கம்.